ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் அடமான நகைக்கு எப்படி வட்டியும் அசலும் கட்டி நகை கடனை அடைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். என் ரியல் லைஃப்பில் நான் அடமானம் வச்ச நகைக்கு எப்படி வட்டியும் அசலும் கட்டுறேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சூப்பரான டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நம்ம நகை வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபாலோ பண்ணால் நம்மளால் சீக்கிரமாக நகையை மீட்க முடியும். நகையை அடமானம் வைக்க காரணம் பார்த்திங்கன்னா, அவசர ஆபத்து காலங்களில் தான் நம்ம நகையை அடமானம் வைக்கிறோம். மிடில் கிளாஸ், லோவர் மிடில் கிளாஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா தங்கம் தான் ஒரு பெரிய அசட்டு. அதுதான் பெரிய உதவியாகவும் இருக்குது. இந்த தங்கம் பார்த்திங்கன்னா நம்ம வச்ச உடனே பணம் கிடைக்கக்கூடிய ஒரு அசட்டு. தங்க நகையை நம்ம வந்து மீட்கணும் அல்லது வந்து தங்க நகையை நம்ம வைக்க போகிறோன்னா சில டிப்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து அடமானம் வச்ச நகையை சீக்கிரமாக மீட்க முடியும். அது என்ன டிப்ஸு, எப்படி நம்ம நகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியும் அசலும் கட்டி நம்ம நகையை மீட்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. நாம் நகையை அடமானம் வைக்க போகிறோன்னா முதல்ல நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ப்ரைவேட் பேங்க்கில் வைக்கிறோமா, கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறோமா, அல்லது வந்து அடகு கடையில் வைக்கிறோமான்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து ப்ரைவேட் பேங்க்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டு. கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து ப்ரைவேட் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது குறைவாக தான் இருக்கும். ப்ரைவேட் பேங்க்குன்னு பார்த்திங்கன்னா டிஎம்பி பேங்க்கு, இதில் வந்து நான் நகை வச்சுருக்கேன். கவர்மெண்ட் பேங்க்குன்னு பார்த்திங்கன்னா நான் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது வந்து கூட்டுறவு வங்கியிலையும் நான் நகையை வச்சுருக்கேன். டிஎம்பி பேங்க்கில் நான் நகை வச்சு அதை எப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கிறதுக்கு வட்டி அசலும் கட்டுறேன் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நம்ம வந்து பேங்க்கை டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நகையை வச்சோம்னா தான் நம்மளால் சீக்கிரமாக நகையை மீட்க முடியும். நான் வந்து டிஎம்பி பேங்க்கில் 2023 மே மாதம் ஒரு 66,000 ரூபாய்க்கு நகை வச்சேன். எவ்வளோ கிராம்னு பார்த்தீங்கன்னா 19 கிராம் நகையை நான் அடமானம் வச்சேன். 2023 ஒரு கிராமுக்கு டிஎம்பி பேங்க்கில் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா 3,500 ரூபா கொடுத்தாங்க. நான் வந்து 19 கிராமு நகையை வச்சுட்டேன் டிஎம்பி பேங்க்கில். அந்த டிஎம்பி பேங்க்கில் நான் வச்ச உடனே அவங்களுடைய ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஒரேடியாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணாத மந்த்லி மந்த்லி நம்ம அந்த ஆப்லேயே பண்ணிடலாம். அப்போ வந்து வட்டியும் அசலும் குறையும்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மந்த்லி பட்ஜெட் போடும் பொழுதே நான் வந்து இந்த 66,000 ரூபாய்க்கு மாதமான வந்து வட்டி அசலும் கட்டலான்னு ஒரு 1,000 ரூபாய் ஒதுக்கிட்டேன்.
இந்த 1000 ரூபாவை நான் எப்போத்துலேருந்து கட்ட ஆரம்பித்தேன்னா ஜூன் 2023 மே மந்த்து வச்சேன். ஜூன் மந்த்துலேருந்து நான் கட்ட ஆரம்பித்தேன். 66,000 ரூபாய்க்கு 0.70% இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னா 462 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு கட்டணும். நான் 1000 ரூபாய் மாதமானா இந்த டிஎம்பி பேங்க்கு நகைக்கு நான் பே பண்ணிடுவேன். 1000 ரூபாயில் 462 ரூபா போக மீதி 538 ரூபா. இந்த 538 ரூபா பார்த்திங்கன்னா நம்ம அசல்லேருந்து மைனஸ் ஆகிக்கிட்டே வரும். வட்டியும் வந்து நான் பெண்டிங் இல்லாமல் பே பண்ணிக்கிட்டு வந்தேன். அதே நேரத்தில் அசலில் 538 ரூபா மாதம் மாதம் குறைய ஆரம்பிச்சது. 538 ரூபா ஒரு மாதத்துக்குன்னா 12 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 6,456 ரூபா வந்து என்னுடைய அசல்லேருந்து குறைஞ்சிது. 66,000 ரூபா. அதில் வந்து அசல் நான் 6,456 ரூபா போக மீதி 59,544 ரூபா தான் என்னுடைய அசலாக இருந்துச்சு. இந்த வருஷம் மே மந்த்து 2024 போய் நான் என் அக்கௌண்ட்டில் ஜுவல் லோனில் எவ்வளோ நான் பே பண்ணியிருக்கேன்னு பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அசலில் எனக்கு 6,000 ரூபா குறைஞ்சிருந்துச்சு. 59,544 ரூபா தான் என்னுடைய அசலாக இருந்துச்சு. இந்த மே மந்த்து நான் ரெனியூவல் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த ஜூன் மந்த்து 2024லேருந்து திரும்ப அதே 1000 ரூபாய் 1000 ரூபாய் நகை அடமானம் வச்ச அந்த அக்கௌண்ட்டில் நான் போட்டுக்கிட்டே வரேன். இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அசலும் எனக்கு குறையுது, வட்டியும் குறையுது. நான் வந்து 1000 ரூபாய் தான் போடுறேன். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ தான் நான் வந்து ஒரு 12 லட்சம் கடனை முடித்தேன் அப்படின்னும் பொழுது நான் நகையும் கொஞ்சம் வச்சு முடித்தேன். அந்த நகைக்கும் நான் சைட் பை சைடு வட்டி அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட்டிக்கிட்டே வரேன். 66,000 ரூபாய்க்கு நான் வச்ச நகை ஒரு வருஷம் நான் இது மாதிரி 1000 ரூபாய் 1000 ரூபாய் போட எனக்கு வந்து வட்டியும் பெண்டிங் இல்லாமல் போச்சு. அதே நேரத்தில் எனக்கு அசலில் 6,000 ரூபாய் குறைஞ்சி இப்போ 66,000 ரூபாய் அவுட்ஸ்டாண்டிங்கில் 59,544 ரூபாய் தான் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது. ஜூன் மந்த்லேருந்து திரும்ப அதே 1000 ரூபாய் போட்டுக்கிட்டு வரேன். இப்போ குறைஞ்சி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு செக் பண்ணி. இது மாதிரி வந்து மாத சேல்ரி வாங்குறவங்க நீங்கள் நகைக்கு மாதம் மாதம் எவ்வளோ உங்களால் கட்ட முடியுமோ வட்டியும் அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு வாங்க. அப்படி கட்டும் பொழுது நம்மளுக்கு வந்து வட்டியும் பெண்டிங் நிற்காது. அதே நேரத்தில் அசலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுக்கு வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கட்டுங்க. நீங்கள் எவ்வளோ நகை வச்சுருக்கீங்களோ அந்த நகைக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு பேங்க்கில் கேட்டுக்கிட்டு அதை விட வந்து ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டும் பொழுது உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்கில் குறையும், வட்டியும் வந்து பெண்டிங் இல்லாமல் போகும். இப்படி தான் வந்து நான் மாதம் மாதம் நகைக்கு பணம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரேன் என்னுடைய அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வருஷம் போகும் பொழுது எனக்கு கொஞ்சம் நகையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. ஏன்னா 2023 அப்போது நகை ஒரு கிராமுக்கு டிஎம்பி பேங்க்கில் எவ்வளோ கொடுத்தாங்கன்னா 3500 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ நகை விலை ஏறிச்சு இல்லைங்களா, ஒரு கிராமுக்கு 5000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் எக்ஸஸாக இருக்குது கிராமுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகையும் எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க. நான் வட்டியும் அசலும் கட்ட தொட்டு தான் எனக்கு நகையும் திரும்பி கிடச்சிது. இது மாதிரி நீங்கள் மந்த்லி பே பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பே பண்ணுங்கள். மோஸ்ட்லி தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த பேங்க்கில் நீங்கள் வைக்கிறீங்களோ நகையை அந்த பேங்க்குடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் மந்த்லி மந்த்லி அந்த ஆப்பில் போடும் பொழுது உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்கும் குறையும், இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். இதுவே வீக்லி சேல்ரி வாங்குறீங்க அப்படின்னா இந்த 1000 ரூபாய் நான் வந்து மினிமம் நான் கட்டுற அமௌண்ட்டுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாரமானா எடுத்து வைங்க. நான் எக்ஸாம்பிளாக இந்த 1000 ரூபாய்க்கு வீக்லி எப்படி கட்டலான்னா, ஒரு வாரத்துக்கு 250 ரூபாய் சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்தோடனே எடுத்து வச்சிங்கன்னா மாதம் 4 வாரம் 1000 ரூபாய் எடுத்து வச்சு நீங்கள் மாதமானா கட்டலாம். அல்லது வந்து நீங்கள் டெய்லி சேல்ரி வாங்குறவங்களா இருந்தால் இதே மாதிரி நீங்கள் 1000 ரூபாய்க்கு, நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், என்னுடைய 1000 ரூபாய்க்கு டெய்லி எவ்வளோ கட்டலான்னா, டெய்லி எவ்வளோ எடுத்து வைக்கலான்னா 33 ரூபா எடுத்து வைக்கலாம். ரவுண்டாக 35 ரூபாய் எடுத்து வைக்கும் பொழுது 1000 ரூபாய் ஆகும் மந்த்லி. அந்த 1000 ரூபாவை கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கட்டலாம். அல்லது வந்து ஆப்லேயும் போட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவுட்ஸ்டாண்டிங்கும் இன்ட்ரெஸ்ட்டும் குறைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் குறையும், இன்ட்ரெஸ்ட்டும் பெண்டிங் இல்லாமல் போகும். இதே வந்து கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும் பொழுது எக்ஸஸாக கிராம் இருந்துச்சுன்னா அந்த நகையை வந்து நம்மளுக்கு திருப்பியும் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.